புதுச்சேரி அரசு விழாவில் தேசிய கீதம் இசைக்கப்பட்ட போது செல்ஃபி எடுத்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகி மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதுச்சேரி லப்போர்த் வீதியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 23ஆம் தேதி தேசிய கீதத்தை ஒருங்கிணைந்து பாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டு மாணவிகளை வாழ்த்தி பேசினார். விழா முடிந்தவுடன் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. அப்போது நாராயணசாமி அருகில் இருந்த உருளையன்பேட்டை தொகுதி வட்டார காங்கிரஸ் கட்சித் தலைவர் அப்துல் ரகுமான் தனது செல்போனில் செல்ஃபி எடுத்தார். இந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அப்துல் ரஹ்மான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதையடுத்து தேசிய கீதத்தை அவமதித்ததாக அப்துல் ரஹ்மான் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஜாமீனில் வெளிவர முடியாத வகையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதால் அப்துல் ரஹ்மான் தலைமறைவாகியுள்ளார்.